கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரதான கிருபை, இரக்கம், அன்பு, சமாதானம், சந்தோஷம், அவருடைய எல்லையில்லாத மகிமை, அவருடைய பிரசன்னம், அவருடைய பரிசுத்தம் நம் வாழ்க்கையில் அவர் வருகை மட்டும் என்றென்றும் நிலைத்திருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து எதற்கு யாருக்கு பயப்பட வேண்டும் என்று சொல்கிறார். நம்ம பைபிள்ல பார்க்குறோம், பயப்படாதே பயப்படாதே பயப்படாதேன்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? நம்மளை குறித்து அநேக நேரங்கள்ல ஆண்டவர் சொல்றது என்னன்னா, நிறைய வாட்டி ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறாரு, பயப்படாதே. ஆனால் இன்னாருக்கு இவருக்கு பயப்படுங்கள் என்று சொல்றார். நீ பயப்படணும் அப்படின்னு சொல்றார். யாருக்கு, எதற்கு பார்க்கலாமா இந்த வீடியோல? ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சீஷர்களோட அவர் சிநேகிதனே அப்படின்றார். அந்த அவங்களோட பேசும்போதெல்லாம் சிநேகிதனே, அது எவ்வளோ அழகு இல்லை. ச்சே, நம்ம அவர் கூட இருந்து அந்த வார்த்தையை நம்ம கேட்கறதுக்கு நமக்கு அதாவது ஆசை இல்லை, நமக்கு முடியலை. அவங்கெல்லாம் எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பாங்கல்ல. தேவன் அவர் வந்து சீஷர்களோட உட்காந்துட்டு என் சிநேகிதனே, நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், அதில் எழுதியிருக்கேன், சிநேகிதனே சிநேகிதனே என்றழைத்தீர் லாசருவை, நானும் முந்தன் சிநேகிதன் அன்றோ. நானும் தானே உன்னோட சிநேகிதன், உந்தன் சித்தம் நான் செய்வேன் அன்றோ அப்படின்னு எழுதியிருக்கேன். ஹல்லேலூயா. அவருடைய சிநேகிதன், நானும் சிநேகிதன் தான், நீங்களும் சிநேகிதன் தான். அவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், சிநேகிதனே, நீங்க உங்களை கொலை செய்து அதன் பின்பு ஒன்றும் செய்ய இயலாதவர்களுக்கு நீங்க பயப்பட வேண்டாம். இந்த இடத்துல குழப்பாதீங்க. யாருக்கு பயப்படணும் யாருக்கு பயப்படக்கூடாதுன்றதை தெளிவாக இந்த வீடியோவில் கவனியுங்கள் பிரியமானவர்களே. ஆவியானவரே இடைப்படுவீராக. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை அப்பா இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொருவரோடும் இடைப்படுவதாக, அவர்கள் மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. ஆமென். அவர் சொல்றாரு, நீங்க உங்களை கொலை செஞ்சுட்டு அதற்கு பின்ன ஒன்றும் செய்ய தெரியாது, அவங்களுக்கு நீங்க பயப்படாதீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமாய் எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டாங்க? இந்த 12 சீஷர்களும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமாய் 12 வகையா கொலை செய்யப்பட்டவங்க தானே.
ஒருத்தரை அக்கினியில போட்டாங்க, கொதிக்கிற எண்ணெயில போட்டாங்க, ஒருத்தரை மரத்துல வச்சு இது பண்ணாங்க, தலைகீழ சிலுவையில கட்டி தொங்க விட்டாங்க, ஒருத்தரை பனைமரத்துல இது பண்ணி அவங்களோட உடம்பையே ரெண்டா பிரிச்சாங்களாம், ஒருத்தரை ஏதோ ஒரு வண்டியில கட்டி அவங்களுடைய சரீரம் அது கீழே தேஞ்சி அவங்க மரிக்கிற வரையில அவங்கள இழுத்துட்டு போனாங்களாம். அதெல்லாம் பயங்கரமான ஒரு காரியங்கள் பிரியமானவர்களே. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்களை கொலை செய்து பாருங்க, முதலே சொல்லிட்டார் 12 சீசர்களை பார்த்து, சிநேகிதனே உங்களை கொலை செய்து, அதுக்கு பின்னால அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது, உங்களை கொலை தான் செஞ்சிருக்கிறாங்க, அதுக்கு பின்னால இவங்களோட ஆத்மா ஆண்டவர்கிட்ட போகுது. ஹல்லேலூயா. இவங்க 12 பேருக்கும் அங்க 12 வாசஸ்தலங்கள் இருக்கு பரிசுத்த நகரத்துல, தேவனுடைய பரலோக ராஜ்யத்துல, தேவனுடைய வல்லமையுள்ள ராஜ்யத்துல. அதனால அவர் சொல்ற, உங்களை வெறும் கொலை தானே செய்யறாங்க, இவங்களுக்கு நீங்க பயப்படாதீங்க. ஆனா யாருக்கு பயப்படணுமா? உங்களை கொலை செய்த பிறகு உங்களை நரகத்துக்கு தள்ளுபவராகிய தேவனுக்கு நீங்கள் பயப்படுங்கள். யார் நரகத்துக்கு தள்ள முடியும்? இயேசு கிறிஸ்து தான் சொல்லியிருக்கிறாரு, அவனுடைய செய்த கிரியைகளின் பலன் என்னோடு கூட வருகிறது. தேவன் அன்றைக்கு அவர் இயேசு கிறிஸ்து, அதாவது இயேசு மேகங்களோடு அவர் மீண்டும் வரும்போது தூதர்கள் எல்லா ஜனங்களையும் பிரித்து வலது பக்கத்துல தேவனுடைய சித்தம் செய்பவர்களையும், அதாவது தேவனுடைய ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களையும், அக்கினிக்குள்ள போற அந்த நரகத்துல போறவர்களை இடது பக்கத்திலையும் கொண்டு வந்து அவர்கள் நிறுத்துவார்கள். கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பது போல அவர்கள் அந்த நேரத்துல சேர்த்து கொண்டு வந்து இங்க நிறுத்துவாங்க. அப்ப இவர் வலது புறத்துல இருக்க பார்த்து, பிதாவினுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்பவர்களே வாருங்கள். இது அழுகையும் பற்கடிப்பும் உள்ள அக்கினி கடலுக்குள்ள இவர்களை, நரகத்துக்குள்ள இவர்களை தள்ளுங்கள், நீங்க அங்க போங்கன்னு சொல்லி இடது பக்கத்துல இருக்கிறவர்களை பார்த்து தேவன் அவர்களை தள்ளுவார். இதுக்கு தான் நீங்க பயப்படணும். அப்ப யாருக்கு பயப்படணும்? ஆண்டவருக்கு தான் பயப்படணும். மனிதனுக்கு பயப்படாதீங்க. இயேசு கிறிஸ்துன்னு சத்தியம் சொல்ல வந்தா அவங்கள மண்டையை உடைக்கிறாங்க. போதகர்களை வந்து அவங்க நீ இங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. எத்தனையோ தடைகள் வருது. இவங்களுக்குமே தடைகள் தான் வந்தது. பேதுருவை எத்தனை வாட்டி காவல்ல போட்டாங்க, பவுலை எத்தனை வாட்டி சிறைச்சாலை வச்சாங்க, எல்லாம் பாருங்க. ஊழியம்ன்றது சும்மா இல்லை, கஷ்டம், பாடுகள். இயேசு கிறிஸ்து அதுதான் சாட்சியா இருந்தார். தேவனுடைய சித்தம் வந்து ஜம்முன்னு அவர் செஞ்சுட்டு போயிடல. 3.5 வருடங்கள் பாடுபட்டார், சிலுவை சுமந்தார், ரத்தம் சிந்தினார், காயங்கள் அடிகள் பட்டார், தன் ஜீவனை கொடுத்தார். அதுதான் அவர் சொல்றார், உங்களை சாகடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாதே, அவ்வளவுதான். அவங்களுக்கேன்பா நீ பயப்படுற?
அப்படி அதாவது ஒருத்தன் இறந்த பிறகு, அவன் கொலை செய்யப்பட்டு இறந்த பிறகு அந்த ஆத்துமா நரகத்துக்கு போகணுமா ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போகணுமான்னு தீர்மானம் பண்றாருல, அவருக்கு பயப்படு, ஆண்டவருக்கு பயப்படு, தேவனுக்கு பயப்படு, இயேசுவுக்கு பயப்படு, நியாயாதிபதிக்கு பயப்படு. இந்த உலகத்துல இருக்கிறவனுக்கு இல்ல, அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பயப்படு. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் யாரால் வருகிறது? இயேசு கிறிஸ்துவினால் வருகிறது. நியாய தீர்ப்பு, நியாயாதிபதி வருகிறார். அவர் பிரிப்பார், ஜனங்களை பிரிப்பார். அதுதான் வலது பக்கத்தில் நிற்கிறவர்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே கூட நிறைய இதை சொல்லும்போது, இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா இதை நடக்கும், இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா இப்படி நடக்கும்னு சொல்லியிருப்பார். அதுபோல் தான் பிரியமானவர்களே, நாம் யாருக்கு பயப்பட வேண்டுமா? தேவனுக்கு பயப்பட வேண்டும். அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளும் நாம் கீழ்ப்படிதலையா, கீழ்ப்படிய வேண்டுமே என்று பயப்பட வேண்டும். ஐயோ, நான் இந்த கட்டளையை கற்பனைகளை மீறிட்டனேன்னு பயப்படணும். ஆண்டவருக்கு நான் இன்னும் சுவிசேஷம் சொல்லலையே, ஆண்டவருக்கு இன்னும் சொல்லணுமே அப்படின்ற அந்த நான் அப்புறம் எப்படி நான் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போவேன்ற அந்த பயம் உங்களுக்கு இருக்கணும். பயப்படுங்கள். யாருக்கு பயப்படுங்கள்? கொலை செய்த பிறகு உங்களை நரகத்தில் தள்ள வல்லவருக்கு நீங்கள் பயப்படுங்கள். ஹல்லேலூயா. அப்ப நம்ம தேவனுக்கு நாம் பயப்பட வேண்டும். வேற யாருக்கும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவர் இருதயங்களின் நினைவுகளை ஆராய்ந்து அறிகிறவர். மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயங்களின் நினைவுகளை ஆராய்ந்து அறிகிறவர். அவர்தான் நியாய தீர்ப்பு செய்ய போகிறார். இந்த உலகத்துல இல்ல, இந்த தீர்ப்பு அல்ல. இன்னைக்கு நம்மளை வேணா மத்தவங்க ஜட்ஜ்மெண்ட் வேற மாதிரி போட்டிருக்கலாம், ஆனா அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட் போடுறார். அதுக்குத்தான் நம்ம பயப்படணும். கர்த்தருக்கு தான், அவருடைய வசனங்களுக்கு நம்ம நடுங்கணும். கர்த்தரை நடுக்கத்தோடு சேவியுங்கள் என்று சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவரை பயத்தோடும் நடுக்கத்தோடும் நாம் சேவிக்க வேண்டும். எப்பயும் நம்ம இருதயத்துக்குள்ள நரகத்தில் தள்ள வல்லவராகிய தேவனுக்கு, இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் பயப்பட வேண்டும். எதற்கு? கற்பனைகளை மீறுவதற்கு, அவர் சித்தம் செய்யாமல் இருப்பதற்கு நாம் நிச்சயமான பயப்படணும். மற்றதுக்கெல்லாம் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. மற்ற மனிதர்களுக்கு நாம் பயப்பட வேண்டியதில்லை. ஐயோ அவன் கொலை செஞ்சிருவான், ஐயோ இதை சொன்னா அவன் அப்படி பண்ணிடுவான், அப்ப என்ன அர்த்தம் இதுக்கு? சுவிசேஷத்தை தைரியமா சொல்லணும். இந்த வீடியோவினுடைய முடிவு அதுதான். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை நாம் போதிக்க வேண்டும். திருவசனத்தை சொல்லலைன்னா எனக்கு ஐயோ அவர் சொல்லியிருக்கிறார்ல, அது அவருக்கு மட்டும் இல்லை, நாம் எல்லோருக்கும் தான். பவுல் சொன்னதில்லை, நாம் ஒவ்வொருவருக்கும்.
திருவசனத்தை சொல்லலைன்னா நமக்கு ஐயோ. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நம் தேவனுடைய சத்தியத்தை உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். இதற்கு மிஞ்சினது இதாக இருக்கும். நாம் சொல்ல வேண்டும் பிரியமானவர்களே. அவருக்கு நாம் பயப்பட வேண்டும். கர்த்தருக்கு பயப்பட வேண்டும், தேவனுக்கு பயப்பட வேண்டும். சுவிசேஷம் அறிவிப்பதற்கு நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு தான் நம்ம பயப்படணுமே ஒழிய மனுஷங்களுக்கு பயப்பட வேண்டாம். தைரியமாக நம்ம இருக்கணும். ஹல்லேலூயா. God bless you.